பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம் நமாம்யஹம் திராவிட வேதசாகரம். காரி உடையநங்கை தம்பதியினருக்கு உலகியல் இயல்பிற்கு மாறாக ஒரு பிள்ளை பிறந்தது. ஆனால் இந்த பிள்ளை திருக்குறுங்குடி நம்பிராயருடைய திருவருளினால் பிறந்த பிள்ளை. ஏன் அந்த நம்பியே இப்பொழுது தங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறான் என்பதை அத்தம்பதியினர் நன்கு உணர்ந்திருந்தார்கள். தெய்வ குழந்தை என்றால் அந்த குழந்தையினுடைய பொறுப்பு யாருடையது? உலகத்தில் எல்லா குழந்தையினுடைய பொறுப்பும் எம்பெருமானுடையது தானே. இக்குழந்தையை ரட்சிக்க வேண்டிய பெரும் பாரம் பகவானுடையது என்பதாக நினைத்தவர்களாக பொலிந்து நின்ற பிரான் பெருமானுடைய திருக்கோவில் வளாகத்தில் அங்கே அந்த திருப்புளி ஆழ்வார் எனப்படக்கூடியதான உயர்ந்த மரத்தின் அடியில் ஆணிப்பொன்னால் செய்த அழகான சிறு தொட்டிலில் அக்குழந்தையை விட்டு அக்குழந்தைக்கு மாறன் என்ற திருநாமம் சாற்றினார்கள். பின்னர் அந்த குழந்தைக்கு விஸ்வக்சேனர், சாட்சாத் சேனமுதலியார் எம்பெருமானுடைய கமாண்டர் இன் சீஃப், அவர் திரு விலச்சரிகளை பிரசாரித்து திருமந்திரார்த்தங்களையும் உபதேசித்தருளினார். நம்மை போன்றவர்களிடத்தில் சேர்வதினால் அந்த குழந்தைக்கு என்ன பிரயோஜனம்? ஆழ்வார் கேட்கிறார், கார் கலந்த மேனியான் கை கலந்த வாழியான் பார் கலந்த பல்வயிற்றான் பாம்பனையான் சீர்கலந்த சொல் நினைந்து போக்காரே சூழ்வினையில் நான்துயரை என் நினைந்து போக்குவர் இப்போது. உலகத்தை பார்த்த ஆழ்வார் ஒரு கேள்வி கேட்கிறார், இவர்களுக்கு பொழுதுபோக்குவதற்கு என்ன வழி என்று. அவருக்கு தெரியாதா? ஆழ்வார் பாவம் எதையும் அறியாதவர். நம்மை போன்று இரண்டு கைகளில் இரண்டு ரிமோட் கண்ட்ரோல்களை வைத்துக் கொண்டு அடுத்து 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 அடுத்ததாக நாம் நம்முடையதான அந்த சேனல்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறோமே, நமக்கு பொழுதுபோக்குவதற்கு ஆயிரக்கணக்கான வழிகள் உண்டு என்பதை ஆழ்வார் அறியாதவர். சீர்கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையின் ஆழ்ந்துயரை என் நினைந்து போக்குவர் இப்போது. எப்பொழுதும் ராமா கிருஷ்ணா கோவிந்தா முகுந்தா தாமோதரா வாசுதேவா சங்கர்ஷணா பராத்பரா சர்வேஸ்வரா வைகுண்டபதே என்று பகவானுடைய திருநாம சங்கீர்த்தனத்தை செய்யாமல் இவர்களுக்கு காலம் கழியுமோ?
அடே என்ன ஆச்சரியம், இது என்ன உலக இயற்கை, இந்த உலகத்தை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்கிறார் ஆழ்வார். அவருடைய மனோபாவம் அத்தகையது. ஏனென்றால் மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர் அல்லவா. அஜ்ஞான சம்சய விபரியமர, கீழே சொன்னதை மறுபடியும் நினைவுறுத்துகிறேன். அஜ்ஞானம் அறியாமை, சம்சயம் என்பது சந்தேகம், விபர்யம் என்றால் நேர் விபரீதமான புத்தி. நாம் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை கூட பலரும் பலவிதமாக புரிந்து கொள்கிறார்கள். கடைசியில் சுவாமி நீர்தானே சொன்னீர் என்பதாக நம்மிடத்திலேயே அந்த பழியும் பாவம் வந்து சேருகின்றன. ஏனென்றால் சொல்லுவதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி சாமர்த்தியம் அங்கே இல்லை. அதுதானே முக்கியம். சொல்லுவது பெரிய விஷயம் அல்ல, நாம் சொல்லக்கூடியதை நன்கு மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது அதனை எப்பொழுதும் மறக்காமல் இருக்க வேண்டும். அதுவும் ஒரு முக்கியமான குணமாயிற்று. அதற்கு எம்பெருமானுடைய இன்னருள் வேண்டும். ஆழ்வார் உலகத்தில் உள்ளவர்களை பார்த்தார், சரி இவர்களிடத்தில் சேர்வதனால் நமக்கு ஒரு விதமான பிரயோஜனமும் இல்லை, நாம் எதற்காக அவரிடத்தில் கூட்டணியாக இருக்க வேண்டும் என்று அந்த திருப்புலியின் அடியில் ஒரு பந்தினுள் தான் அமர்ந்தவர் கண் மூடி தியானிக்க ஆரம்பித்து விட்டார். அந்தர்யாமியான பரமாத்மா அற்புதமானதொரு தேஜோ புஞ்சமாய் அவன் சேவை சாதிக்கிறான். ஆச்சரியமான சங்க சக்கர கதாதாரியாக, பீதாம்பர சுசோபிதனாக, வனமாலா விராஜிதனாக ஒருவன் அடியேன் உள்ளானே. எங்கிருப்பவன் அவன்? அந்தர் பகிஷ்சதத் சர்வம் யாப்பிய நாராயணஸ்திதா என்று அந்த பரமாத்மா அடியேன் உள்ளான், அந்த அண்ட தகத்துள்ளான் புறத்துள்ளான் என்று உள்ளும் புறமும் யாப்பித்திருக்கக்கூடிய நீக்கமன நிறைந்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை தன் இதய புண்டரீகத்திலே ஆழ்வார் தியானிக்கிறார். அந்த சமயத்தில் அப்படி அவர் தியானிக்கும் முன்பாக நடந்த நிகழ்ச்சியைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். குழந்தை, சாதாரணமான குழந்தை விஷயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை தன் தாயின் கருவில் இருக்கின்றது. அடுத்தது தாயினுடைய கருவை விடுத்து வெளியே வருகின்றது. வெளியே வரும் சமயத்தில் அந்த குழந்தை குவா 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 என்று கேட்கிறது, அழுகிறது. தாயார் பரிவுடன் பார்க்கிறாள், பாசத்துடன் பார்க்கிறாள். அந்த குழந்தையை எடுத்து மார்புடன் அணைத்து அதற்கு அமுதூட்டுகிறாள். இங்கேதான் விதியின் விளையாட்டை நாம் கவனிக்க வேண்டும். குழந்தை கருவில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு பகவத் கட்டாட்சம் ஏற்படும். பகவத் கட்டாட்சம் எந்த குழந்தைக்கு ஏற்படுகிறதோ அந்த குழந்தை சாத்வீகனாக பிறக்கின்றான். அப்படித்தான் பரீட்சித்து மாமன்னன் கருவிலே திருவுடையாராக இருந்தான். ஜாயமான கட்டாட்சம் என்பது அதற்கு பெயர். அப்படித்தான் பிரகலாத ஆழ்வான் கருவிலே திருவுடையவனாக திகழ்ந்தான். அப்படி குழந்தைகளுக்கு அது போன்றதொரு அனுகிரகம் உண்டாகும். பரமாத்மா அற்புதமாக சேவை சாதிக்கின்றான். அதைத்தான் ஆழ்வார் பேசுவார். அன்று நான் கருவில் இருந்த பொழுது அந்த பெருமானை உள்ளே சேவித்தேன். யாரை? எந்த பெருமானை? இப்பொழுது திருக்கோஷ்டியூர் என்னும் திவ்ய கஷேத்திரத்தில் சௌமிய ரூபனாக, சௌமிய நாராயணனாக பெருமான் சேவை சாதிக்கின்றானே, அழகியதான திருக்கோலத்தில் இந்த பெருமானை நான் கருக்கோட்டியூர் கிடந்து கை தொழுதேன்.
அந்த கர்ப்ப கர்ப்பத்துக்குள்ளே, தாயினுடைய கர்ப்பத்துக்குள்ளே சேவித்த பெருமானை இப்பொழுது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே சேவிக்கிறேன். இதுவும் கர்ப்ப கிரகம்தான், இப்பொழுது சேவிப்பதும் கர்ப்ப கிரகம்தான். ஆனால் உள்ளே சேவித்த அந்த பக்குவம், அந்த ஞானம் எத்தனை பேருக்கு தெரியும்? தான் சேவித்த கருவுக்குள்ளே சேவித்த பெருமான் தான் இங்கே வடிவழகுடன் சேவை சாதிக்கிறான். நமக்கு பரஞ்சோதிஹி பரமாத்மா பராத்பரஹா சர்வேஸ்வரஹா என்று அவன் சேவை சாதிக்கிறான் என்பதை எத்தனை பேர் உணர்கிறோம்? ஏன் நாம் உணர்வதில்லை? அதைத்தான் கதையாக பார்த்து வருகிறோம். அதாவது தாயினுடைய கருவை விடுத்து வெளியே வந்த குழந்தை பார்க்கிறது இந்த முகத்தை எல்லாம். அடடா, நாம் உள்ளே பார்த்ததற்கும் இந்த முகத்திற்கும் வித்தியாசம் உண்டாயிற்றே. பரம்பொருளுடைய திவ்ய தேஜஸ் என்ன, நம்முடைய முகம் எப்படிப்பட்டது? ஆகையால் அந்த குழந்தை குவா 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 என்று கேட்கிறது. சஹா குவா, அந்த பரமாத்மா எங்கே, அந்த பரமாத்மா எங்கே, அந்த பரம்பொருள் எங்கே என்று கேட்கிறது. நமக்கோ அந்த கேள்வி புரியவில்லை. ஏன்? நாமும் ஒரு வாயுவினால் சூழப்பட்டிருக்கிறோம். குழந்தையாக இருந்த நாம் தானே இப்பொழுது பெரியவர்களாகி இருக்கிறோம். தாயின் கருவை விடுத்து அந்த குழந்தை வெளியே வரும் காலத்தில், அல்லது கருவுக்குள்ளே இருந்தால் கூட சரி, அந்த குழந்தையை ஷடம் என்னும் ஒரு வாயு சூழ்ந்து கொள்கிறது. ஷடம் என்பது பெயர். மன்னிக்க வேண்டும், சாதாரணமாக இங்கே பேசும் பொழுது ஒருவன் எந்த விதமான ரியாக்ஷன், அதாவது எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் ஒருவன் அமர்ந்திருந்தானேயானால் அவனை பார்த்து நாம் என்ன சொல்கிறோம்? ஜடம் போன்றிருக்கிறாயே, ஷடம் போன்றிருக்கிறாயே என்று சொல்லுகிறோம். ஒருத்தருக்கொருத்தர் கோபதாபமாக பேசிக்கொள்ளும் பொழுது கூட ஷடம் போல இருக்கிறாயே, ஷட ஷட என்று சொல்கிறோம் அல்லவா? அது அழகிய சம்ஸ்கிருத பதம். ஷட என்றால் என்ன அர்த்தம்? நம்மை இயங்க ஒட்டாமல், பரமாத்மாவை நாம் சிந்திக்க ஒட்டாமல், அந்த பகவத் தத்துவத்தில் நாம் ஆழ ஒட்டாமல் நம்மை தடுக்கக்கூடியது, நம்முடைய புத்தியை மயக்கடிக்கக்கூடியதான ஒரு வாயுவுக்கு ஷடம் என்பது பெயர். அந்த வாயுவுக்குத்தான் ஷடம் என்பது பெயர். ஆகையால் தான் நம்முடைய இயக்கங்கள் தடைபடுகின்றன. சாதாரணமாக ஒருத்தருக்கு கை காலை நீட்ட முடியவில்லை, மடக்க முடியவில்லை, பேச முடியவில்லை என்றால் என்ன சொல்கிறோம்? வாயு கோளாறு, வாயுவினால் ஏற்பட்ட தொந்தரவு. ஏன் பேச வேண்டும் என்று நினைத்தால் கூட அது உள்ளிருந்து வரக்கூடிய ஒரு காற்று, உதானம் என்பது பெயர் அந்த காற்றிற்கு. அந்த காற்று வந்து பிராண அபான வியான உதான சமான என்று ஐந்து காற்றுகள் இந்த உள்ளுக்குள்ளே நம்மை இயக்குகின்றன. பஞ்சாத்மா பஞ்சதாசௌ புருஷ உபனிஷத் கோஷிதஸ்தோஷ ஏன்னஹா. சுவாமி தேசிகன் கருட பஞ்சாசத்தில் காற்றுகளுக்கு அதிதேவதையாக கருடனை போற்றுவார். பஞ்சாத்மா பஞ்சதாசௌ புருஷ உபனிஷத் கோஷிதஸ்தோஷிதேன்னஹா.
ஐந்து விதமான காற்றின் ரூபத்தில் இருப்பவன், ஐந்து விதமான காற்றை நன்கு நியமனம் செய்பவன் யார்? கருடன். அதனால்தான் கருடனை வணங்குவதினால் வாயு சம்பந்தமான கோளாறிலிருந்து நாம் விடுபடலாம். கை கால்களை நீட்ட முடியவில்லை, மடக்க முடியவில்லை, பாரிசவாயு வந்துவிட்டது, பேச முடியவில்லை, அடுத்தது அவருக்கு சுவாச கோளாறு இழுக்கிறது, வீசிங் என்கிறோம் அல்லவா, இதற்கெல்லாம் என்ன பரிகாரம் என்று சொன்னால் கருடன் சன்னதிக்கு சென்று அந்த கருடன் சன்னதியில் ஒரு விளக்கேற்றி வழிபடுவதினாலே நமக்கு இதை அனைத்தும் நீங்குகின்றது. ஆகையால் ஒரு காற்று, அந்த காற்று நம்மை, நம்முடைய இயக்கத்தை அப்படியே தடுத்து நிறுத்துகிறது. மயக்க வாயுவை பிரயோகித்தால் நாம் இயங்க முடியாமல் தவிக்கிறோம் அல்லவா, அந்த மயக்க வாயுவை போன்று ஆயிரம் மடங்கு, ஏன் லட்சம் மடங்கு, ஏன் கோடி மடங்கு, ஏன் வர்ணிக்க முடியாத அளவிற்கு வலிமை வாய்ந்தது ஷடம் என்னும் ஒரு வாயு. அந்த வாயு வந்து சூழ்ந்து கொண்டது என்றால் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அதுவரையிலும் பகவானுடைய ஒரு நினைவு இருந்திருக்கும். அதன் பின்னர் அந்த குழந்தைக்கு பகவானுடைய நினைவு மறந்து விடுகிறது. குழந்தையை பார்ப்பானே, நம்மை எடுத்துக் கொள்ளுங்களேன், நாம் குழந்தையாக இருந்து தானே இப்பொழுது வெளியே பெரிய மனிதராக நடமாடிக்கொண்டிருக்கிறோம். நாம் எத்தனை முறை ஒரு நாள் எம்பெருமானுடைய தியானம் நமக்கு சித்திக்கிறது. இதோ இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது வேண்டுமானால் பத்து முறை நம் காதில் பகவான், பெருமாள், சுவாமி, சர்வேஸ்வரன் என்னும் சப்தங்கள் விழுந்து கொண்டே இருக்கும். ஆனால் இதை பார்க்கும் சமயத்திலேயே நமக்கு என்ன தோன்றும் என்றால் இது சீக்கிரம் முடிய வேண்டும், அடுத்த காரியத்தை கவனிக்க வேண்டும். இப்படித்தானே நம்முடைய இயக்கங்கள் இருக்கின்றன. இது அனைத்திற்கும் என்ன காரணம் என்றால் அந்த ஷடம் என்னும் வாயுனுடைய ஆதிக்கம் தான் காரணம். அதிலிருந்து விடுபட வேண்டும். அதைத்தான் நம்மாழ்வார் செய்தார். கோவில்களுக்கு செல்கிறோம், அங்கே ஆலயங்கள், விஷ்ணுவினுடைய ஆலயங்களுக்கு சென்றால் ஷடாரி சாதிப்பது என்பது ஒரு வழக்கம் உண்டு. ஷடாரி என்றால் என்ன? ஷடாரி இல்லை, அது ஷடாரி. எழுத்துக்களுடைய ஒலிக்குறிப்பை நன்கு கவனித்து சொல்ல வேண்டும். எழுத்துக்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒலிக்குறிப்பு உண்டு. அது இங்கிருந்து கிளம்ப வேண்டும். நேவல் கேவிட்டி என்கிறோம் அல்லவா? அகுஹ விசர்ஜனீயானாம் கண்டா இச்சூயசானாம் தாலு ருட்டுரசானாம் மூர்தா உபத்மானியானாம் ஓஷ்டௌ என்று அந்தந்த எழுத்துக்கள் எந்தெந்த இடத்திலிருந்து வெளிவர வேண்டும், எந்த காற்றின் துணை கொண்டு அந்த எழுத்துக்கள் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை இலக்கண வல்லுநர்கள் தொகுத்து வைத்திருக்கிறார்கள். எனவே நம்மாழ்வார் தன்னை மூட வந்த, தனக்கு நல்ல ஞானம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஞானத்தை அழிக்க வந்த ஷடம் என்னும் ஒரு வாயு வந்திருக்கிறது. அந்த வாயுவை ஹும் என்பதாக ஒரு ஹுங்காரம் செய்தாராம். அவ்வளவுதான், அலண்டு ஓடிவிட்டது அந்த வாயு. ஷடம் என்னும் வாயுவை ஜெயித்ததினாலே, தன்னிடத்தில் அதை அணுகவட்டாமல் தடுத்ததினாலே இவர் ஷடாரி. ஷடகோபஹா, ஷடகோபஹா இல்லை, ஷடகோபர் இல்லை, ஷட.
ஷட்டாரி, ஷடவைரி, ஷடஜித், ஷடத்விட், ஷடகோபஹா எல்லாம் ஷடம் என்னும் வாயுவை வென்றவர், ஷடம் என்னும் வாயுவை வென்றவர், ஷடம் என்னும் வாயுவை வென்றவர் என்னும் பொருளிலேயே அமைந்திருக்கின்றன. அந்த நம்மாழ்வார் எம்பெருமானுக்கு திரு பாதுகைகளாக விளங்குவதினாலே பாதுகைகளை நாம் ஷடாரி என்று வழங்குகிறோம். இப்படித்தான் விஷ்ணுவாலயங்களில் சடாரி சடாரி என்ற பல இடங்களில் சொல்லுகிறார்கள். அது சடாரி இல்லை, சட்டாரி. நம்மாழ்வாருடைய திருநாமம். அந்த பாதுகைத்தான் நம்மாழ்வார், நம்மாழ்வார் தான் பாதுகை. துயரரு சுடரடி தொழுது எழு என்மனனே என்று அந்த பாதுகையாக சுவாமி நம்மாழ்வார் விளங்குகிறார். அந்த நம்மாழ்வார் நம் சம்பிரதாயத்தின் ஆச்சாரியராக திகழ்கிறார். அவரை மதுரகவியாழ்வார் வந்து ஆசிரியித்தார். அதாவது அவரிடத்தில் சீடராக வந்து சேர்ந்தார். அந்த அற்புதம் வர்ணிக்க முடியாததொரு அற்புதம், நம் சம்பிரதாயத்திற்கு தன்னேற்றத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதம். இன்றைக்கு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை தொடர்ந்து நாம் அனுபவிக்கலாம்.